ஏழு நாட்கள் வெறும் வெந்நீர் மட்டும் குடித்தால் என்ன ஆகும்? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஏழு நாள்ல உடம்புல இருக்க எல்லா நச்சையும் வெளியேற்றி கிடுகிடுன்னு எடை குறைக்கணும்னு ஆசையா இருக்கா? அதுக்கு வெறும் வெந்நீர் மட்டும் ஏழு நாளைக்கு குடிச்சா போதும்னு ஒரு தகவல் வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இப்படி செஞ்சா நம்ம உடம்புக்குள்ள உண்மையா என்னதான் நடக்கும்? ஆரம்பத்துல சில நல்ல மாற்றங்கள் தெரியற மாதிரி தான் இருக்கும். முதல் ரெண்டு நாள்ல உடம்புல தேங்கி இருக்கிற நீர் வெளியேறி எடை வேகமா குறையிற மாதிரி தெரியும். செரிமான மண்டலத்துக்கு முழுமையான ஓய்வு கிடைக்கும். நம்ம உடம்பு தன்னை தானே சுத்தம் செஞ்சுக்கிற ஆட்டோஃபேஜி நிலைக்கு போகும். ஆனா ஒரு நிமிஷம், இதுல தான் பெரிய ஆபத்தே இருக்கு. மூணாவது நாள்ல இருந்து உங்க உடம்புக்கு தேவையான புரோட்டீன், வைட்டமின், தாது, உப்புக்கள் எதுவுமே கிடைக்காது. இதனால தசை இழப்பு ஏற்பட்டு முடி கொட்ட ஆரம்பிக்கும். ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு குறைஞ்சு தலை சுற்றல், மயக்கம் வரும். மிக முக்கியமா உடம்புல இருக்க எலக்ட்ரோலைட் சமநிலை பாதிக்கப்பட்டு உங்க சிறுநீரகங்கள் கடுமையா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அப்போ வெந்நீர் குடிக்கிறது தப்பா என்ன? இல்லவே இல்லை. வெறும் வெந்நீரை மட்டும் நம்பி இருக்காம தினமும் காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் வெந்நீர் குடிங்க. இது உங்க குடலை சுத்தம் செஞ்சு செரிமானத்தை சீராக்கும். அதுக்கப்புறம் நாளுக்கு முக்கியமான சத்தான சமசீரான உணவை எடுத்துக்கோங்க. நண்பர்களை, எந்த ஒரு தீவிரமான டயட்டையும் மருத்துவரோட ஆலோசனை இல்லாம கண்மூடித்தனமா பின்பற்றாதீங்க. இந்த முக்கியமான தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆரோக்கியமா இருங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.